கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம இன்னைக்கு 19ஆம் பாடம் படிக்க போகுது. இந்த 19ஆம் பாடத்தின் தலைப்பு புதிய கல்லறை. பாடப்பாகம் மத்தேயு 27ஆம் அதிகாரம் 1-37 வரை உள்ள வசனங்கள், 56-66 வரை உள்ள வசனங்கள், யோவான் 19ஆம் அதிகாரம். மனன வசனம் யோவான் 19ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். இவைகளுக்கு பின்பு அரிமத்தியா ஊரானும் யூதருக்கு பயந்ததினால் இயேசுவுக்கு அந்தரங்க சீஷனுமாகிய யோசேப்பு இயேசுவின் சரீரத்தை எடுத்துக்கொண்டு போகும்படி பிலாத்துவினிடத்தில் உத்தரவு கேட்டான். பிலாத்து உத்தரவு கொடுத்தான். ஆகையால் அவன் வந்து இயேசுவின் சரீரத்தை எடுத்துக்கொண்டு போனான். இந்த பாடத்தினுடைய நோக்கம் என்னன்னா, இயேசு நமக்காக பாடுகளை சகிச்சாரு அப்படிங்கிறத அறிந்து கொள்றதுதான். சரி, நம்ம இப்போ பாடத்துக்குள்ளாடி போகலாமா? இயேசுவின் சீடனாகிய யூதாஸ் காரியோத் 30 வெள்ளிக்காசுக்காக ஆசைப்பட்டு இயேசுவை காட்டி கொடுக்க துணிஞ்சாரு. பிரதான ஆசாரியர், பரிசேயர் என்பவர்களால் அனுப்பப்பட்ட ஊழியக்காரரை கூட்டிக் கொண்டு கேதரோன் ஆற்றுக்கு அப்புறம் இருந்த ஒரு தோட்டத்துக்கு போனாரு. இயேசுவும் அவருடைய சீஷர்களும் அங்கே இருந்தாங்க. அங்க இயேசுவுக்கு முத்தமிட்டு இயேசுவை காட்டி கொடுத்தாரு. அந்த போர் சேவகர்கள் எல்லாருமா இயேசுவை பிடித்து அவரை கட்டி முதலாவது அந்த வருஷத்து ஆசாரியனாகிய காய்பாவின் மாமனாகிய அன்னா என்பவரிடத்துல கொண்டு போனாங்க. அவர் இயேசுவினிடத்துல அவருடைய சீஷரை குறித்தும் போதகத்தை குறித்தும் விசாரிச்சாரு. பின்பு அவர் காய்பாவினிடத்திற்கு இயேசுவை கட்டுண்டவராக அனுப்பி வச்சாரு. அங்கே இருந்து இயேசுவை தேசாதிபதியாகிய பிலாத்துவினிடத்துல கொண்டு போனாங்க. அதை பார்த்த யூதாஸ் 30 வெள்ளிக்காசை பிரதான ஆசாரியரிடத்திற்கும் மூப்பரிடத்திற்கும் திரும்ப கொண்டு வந்து, குற்றமில்லாத இரத்தத்தை காட்டி கொடுத்ததினால் பாவம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்புனாரு. அதுக்கு அவங்க எல்லாருமா அது உன்னுடைய பாடு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அப்புறமா யூதாஸ் காரியோத் அந்த வெள்ளி காசை தேவாலயத்துல எரிந்து விட்டு நான்று கொண்டு செத்தான். பிலாத்து இயேசுவை விசாரிச்சு அவரிடத்துல ஒரு குற்றமும் காணாததுனால வெளியே யூதர்களிடத்துல வந்து தான் இயேசுவினிடத்துல ஒரு குற்றத்தையும் காணவில்லை அப்படின்னும் விஷயத்த சொல்லி அவரை பஸ்கா பண்டிகையில விடுதலை செய்ய அவர்களுக்கு மனதுண்டோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. அதற்கு அந்த யூதர்கள் எல்லாருமே கள்ளனாகிய பரபாச விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ பிலாத்து இயேசுவை பிடிச்சு வாரினால அடிச்சாரு. போர் சேவகர்கள் முள்ளினால ஒரு முடிய பண்ணி அவருடைய சிரசின் மேல வைத்து சிவப்பான ஒரு அங்கிய அவருக்கு உடுத்தி அவரை சிரசில் அடிச்சாங்க. பிலாத்து இயேசுவை முள்முடியும் சிவப்பங்கியும் தரித்தவரா வெளியே அழைச்சிட்டு வந்தாரு.
தலைவரிசைப்படுத்தின மேடை என்றும் எபிரேய பாஷையிலே கபத்தா என்றும் சொல்லப்பட்ட இடத்துல நியாயாசனத்தின் மேல் உட்கார்ந்தாரு. அப்பொழுது அவருடைய மனைவி இயேசுவை நீதிமான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த நாள் பஸ்காக்கு ஆயத்த நாளும் ஏறக்குறைய 6 மணி நேரமுமா இருந்துச்சு. யூதர்கள் இயேசுவை சிலுவையில் அறையுமாறு சத்தமிட்டு கூறிட்டே இருந்தாங்க. பிலாத்து விருப்பமே இல்லாம இயேசுவை சிலுவையில் அறையும்படி யூதர்களுடைய கையில ஒப்பு கொடுத்தாரு. இயேசு தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு கொல்கொதா அல்லது கபாலஸ்தலம் அப்படிங்கிற இடத்திற்கு புறப்பட்டு போனாரு. அந்த நேரத்துல சிரேனே ஊரானாகிய சீமோன் சிலுவையை சுமந்து சென்றாரு. அங்க இயேசுவை நடுவிலும் வேற 2 பேரை 2 பக்கங்களிலும் சிலுவைகள்ல அறைஞ்சாங்க. பிலாத்து யூதருடைய ராஜா என்கிற மேல் விலாசத்தை எபிரேயு, கிரேக்கு, லத்தீன் பாஷையில எழுதி சிலுவையின் மேல போட்டாரு. யூதர்கள் அவ்வாசகத்தை மாற்றி அமைக்கும்படி தர்க்கம் பண்ணாங்க. அப்ப பிலாத்து எழுதினது எழுதினதே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. போர் சேவகர்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்தப்புறம் அவருடைய வஸ்திரங்களை எடுத்து ஒவ்வொரு சேவகனும் ஒவ்வொரு பங்காக 4 பங்காக்குனாங்க. அங்கேயே கிழிக்காம அதை குறித்து சீட்டு போட்டாங்க. இயேசு தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தாரு. அந்த நாள் பெரிய ஓய்வு நாளுக்கு ஆயத்த நாளாக இருந்தபடியினால உடல்கள் ஓய்வு நாட்களில் சிலுவைகளில் இருக்கக்கூடாது, அவங்க சீக்கிரமா மரிக்கும்படி அந்த 2 கள்ளர்களுடைய கால் எலும்புகளையும் முறிச்சாங்க. அவர்கள் இயேசுவினிடத்துல வந்தப்போ இயேசு மரித்திருக்க கண்டு அவருடைய கால் எலும்புகளை முறிக்கல. ஆகிலும் போர் சேவகர்களை ஒருவன் ஈட்டினால அவருடைய விலாவில் குத்தினாரு. உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டு வந்துச்சு. அப்புறமா அரிமத்தியா ஊரானும் இயேசுவுக்கு அந்தரங்க சீஷனுமாய் இருந்த யோசேப்பு பிலாத்துவினிடத்துல இயேசுவின் உடலை எடுத்துக்கொண்டு போகும்படி உத்தரவு கேட்டாரு. அவர்கள் இயேசுவின் சரீரத்தை சுகந்த வர்க்கங்களுடன் சீலைகளில் சுற்றி கட்டி சிலுவையில் அறையப்பட்டிருந்த இடத்திலிருந்து அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பின் தோட்டத்தில் உள்ள புதிய கல்லறையில வைத்து ஒரு பெரிய கல்லை புரட்டி வச்சாங்க. மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறைக்கு எதிராக உட்கார்ந்திருந்து சரீரம் வைக்கப்பட்ட விதத்தை பார்த்தாங்க. ஆயத்த நாளுக்கு பின்னான மறுநாளில் பிரதான ஆசாரியனும் பரிசேயரும் பிலாத்துவினிடத்துல கூடி வந்து 3 நாள் வரைக்கும் கல்லறையை பத்திரப்படுத்தும்படிக்கு கேட்டுக்கொண்டாங்க. அப்படியே கல்லறைக்கு முத்திரை போட்டு காவல் வச்சாங்க. கல்லறையை பத்திரப்படுத்தினாங்க. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது துன்மார்க்கரோடு தொங்கினாலும் மரித்து அடக்கம் பண்ண போது ஐஸ்வர்யவானோடே இருந்தார். இவ்விதமா எல்லா வேத வாக்கியங்களும் நிறைவேறியது. ஆமேன்.